இந்த வீடியோவை வழங்குவோர் ஜே ஜே கோல்ட்.
நீங்கள் அடகு வைத்த பழைய நகையை மீட்டு அதை நாங்கள் மார்க்கெட் விலைக்கே பெற்றுக்கொள்வோம். Call four eight five eight four eight five eight.
இங்கே குடியிருக்கும் என் குடும்பத்தை சேர்ந்தவர்களே, எனக்கு இன்னொரு முகம் இருக்குது. ஏன் அப்படி சொல்கிறேன்னா, நான் எல்லா இடத்துலையும் அதை சொல்கிறது தான். ஏன்னா எல்லாம் தமிழ்நாட்டு ஆளுங்க தானே, அதனால் நம்ம குடும்பத்தை சேர்ந்தவர்களேன்னு சொல்கிறேன். ஏன்னா நம்ம வந்து வேறு மாநிலத்திலேருந்து இங்கே வந்தில்லை, அதற்காக சொல்கிறேன். எனக்கு இன்னொரு முகம் இருக்குது. இந்த படத்தை முதல்ல டைட்டிலுக்கே ரொம்ப பெரிய பாராட்டு. Every coin has a second side. Every காயினுக்கு ஒரு செகண்ட் சைடு இருக்கும்போது ஒரு மனிதனுக்கு டெஃபினட்டாக ரெண்டாவது முகம் இருந்தே தீரும். ஏன்னா பல பேரை பார்க்குறோம், சாமியாரை பார்க்குறோம், அடுத்து இப்போ நியூஸ் பிடிச்சா அரெஸ்ட் பண்ணிட்டாங்கன்னு பார்க்குறோம். அது ரெண்டாவது முகம் அவருக்கு. இது ஏன் நான் சொல்கிறேன்னா, ஏன்னா இப்போ தான் ஒரு பிரச்சனையில் இருந்தாருன்னு பேரரசு சொன்ன மாதிரி அதோட அடங்கிட்டார் போல இருக்கு. ஏன்னா சிங்கம் எப்பயுமே கர்ஜிக்கும் என்று சொல்லி, எனக்கு முன்னால் என்னோட சிறியவராக இருந்தாலும் இயக்குனர், அதுக்கு நம்ம மரியாதை கொடுத்தோம். ஏன்னா நான் ரெண்டு பேருக்கு தான் மரியாதை கொடுப்பேன், ஒன்று ப்ரொடியூசர், ஒன்று இயக்குனர். ரெண்டு பேர் இல்லைன்னா நான் நடிகன் radha ravi கிடையாது. அதனால் அவர் பேரரசு சொ சொன்னது பூரா நான் அப்படியே ரசிக்கிட்டே இருந்தேன். ஏன்னா நல்ல ரசிகர், நிறைய விஷயம் பேசுவார். அவர் தைரியமாக பேசினார். ஒரு இடத்துல நான் ஒரு விஷயத்தை பேசி என்ன இவர் இப்படி பேசிட்டாருன்னு சொல்லும் போது இவர் ஒரு ஆள் தான் குரல் கொடுத்தார் எனக்கு. அந்த மாதிரி ஒரு நல்ல உள்ளம் படைத்தவர். என்னென்னா அவருக்கு ஒன்று பயந்துராதீங்கன்ற மாதிரி ஒரு வார்த்தை சொன்னார். அந்த ஒரு வார்த்தை தான் நம்ம குடும்பத்திலே கிடையாது. ஏன்னா எதுக்கு பயப்பட வேண்டும்? நம்ம ஒன்றும் உடனே ஒருத்தன் சொல்கிறான் இவரை நாடு கடத்த வேண்டும். ஏன்டா வெளிநாட்டிலேருந்து வந்தவங்கள உள்ளே வச்சிருக்க என்ன போய் நாடு கடத்துறேன்னு சொல்லி அது புரியாமல் ஒருத்தன் சொல்கிறான். அப்புறம் இன்னொருத்தன் என்ன சொல்கிறேன்னா, நீங்கள் நடிக்கிறதுலேருந்து நாங்கள் நிறுத்திடுவோன்னு. டேய், நான் நடிக்கிறதுலேருந்து நிறுத்த முடியாது உங்களால். ஏன் நான் சொல்கிறேன்னா, எங்கேயோ நடிச்சுக்கிட்டு இருப்போம், நாடகத்தில் நடிச்சுக்கிட்டு இருந்தால் நிறுத்த முடியுமா இல்லையா? அதுக்காக சொல் அதெல்லாம் விடுங்க, நான் பிரச்சனையை பேச வரவில்லை. ஏன்னா நல்ல நிகழ்ச்சி இது. இந்த சின்ன படத்தில் எனக்கு அழகு சுப்பிரமணிய டைரக்டரு, நான் முதல்லேருந்தே சொல்கிறேன், யோ டைரக்டர் மாதிரி ஏரியான்னு வந்து என்னை வந்து குடிக்க தண்ணி கொடுத்து பாட்டில் கொடுத்து, சார் இந்தாங்க சார். யோ இதுக்கு முன்னாடி நான் ப்ரொடக்ஷனில் இருந்தியா நீ?
டைரக்டர் யார் என்னோட சின்னவர் இருந்தாலும் எங்கள் பேரரசு பார்த்தோன்னா நாங்கள் ஒன்றே சார் வணக்கம் சார் சொல்கிறோம், அமீர் வந்தார் வணக்கம் சொல்கிறோம்ல. டைரக்டருங்கய்யா, நீ டைரக்டரியா, நீ தான் என் சிற்பி. கல்லாக இருந்ததுலேருந்து நீ வந்து இருக்கிற அழுக்கு எடுத்து அழகான சிலையை கொண்டு வந்தவன் நீ, அதற்காக சொல்கிறேன். இன்னொன்று சகோதரர் பேரரசு சொல்லும் போது என்ன, இப்படி ஒரு பிரச்சனைன்னு சொன்னார். இது ஒரு சாதாரணமான பிரச்சனை, இது பிரச்சனையே அல்ல. ஏன்னா இந்த பிரச்சனை பற்றியெல்லாம் நம்ம பேசணுன்றதே கிடையாது. இதெல்லாம் டெம்பரவரி பிரச்சனை. சும்மா இவர் ஒன்றுமே தப்பாக சொல்லலையே, ஏன் எதுக்கு இது ஒரு பெரிய ஒன்று ஐநா சபை பிரச்சனையா இது? இது ஒரு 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 சாதாரணமான ஒரு விஷயங்கள். இதெல்லாம் நம்ம பேசுறதுல உண்மை இருக்கா இல்லையா, அவ்வளோதான். உண்மை இருக்கிறா ஏற்றிக்கிட்டு போய், இல்லைன்னு விட்டுறான்னு சொன்னேன். ஏன்னா இது சந்தை. இது சந்தையில் வந்து பாவக்காய் விற்கும், முருங்கைக்காய் விற்கும், கத்திரிக்காய் விற்கும். பாவக்காய் கசக்கும், ஆனால் உடம்புக்கு நல்லது. அதை விற்காதுன்னு சொல்கிறதுக்கு உனக்கு உரிமை கிடையாது. நீ வாங்காமல் போ, அவ்வளோதான் இல்லையா? அழகாச்சும் எது இதெல்லாம் ஒரு பெரிய சமாச்சாரமே கிடையாது. நான் நிறைய பேசுகிறேன்னா நான் நிறைய படிப்பேன். நான் படிப்பு தான் எனக்கு நாலேஜ். காலையில் ஏஞ்சி எப்படி அரை மணி நேரம் ஏதோ ஒன்று கருமத்தை படிச்சிருவேன். அது எந்த கர்மமாக இருந்தாலும் சரி படிப்பேன் நான். ஏன்னா படித்து ஏற்றிக்குவேன் ஏற்றிக்குவேன் நான். ஏன்னா அப்படிலாம் படிக்கிறதுனால தான் பெரியவர்கள் சொன்ன வார்த்தைகள்லாம் வருது வாழ்க்கையில். நான் ஒரு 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 நடிகரை கேட்டேன், என்ன தம்பி நீங்கள் எப்படி ஏமா இருக்கீங்க, ஆனால் நீங்கள் எப்படி இந்த பிரச்சனையெல்லாம் இருந்துக்கிட்டு அப்படியே இருக்கீங்களா? என்ன எதுவுமே பிரச்சனை கிடையாது, நீ ஏன் பிரச்சனைன்னு நினச்சிக்கிட்டே தான் பிரச்சனை. ஏன்னா எனக்கெல்லாம் அதெல்லாம் ஒன்றும் இல்லைண்ணா, நல்லா நடிப்பேங்க, சா சாப்பிட்டுட்டா ஷூட்டிங்லேயே வீட்டில் போய் ஹாப்பியாக தூங்குவேண்ணே, நோ ப்ராப்ளம் அட் ஆல். நான் சொன்னேன், ப்ராப்ளம் இல்லாமல் வாழ வேண்டும் என்று நினைப்பவன் வாழ தகுதியற்றவன். இது யார் சொன்னதுன்னா ஐயா முத்துராமலிங்க தேவர் சொன்னது யான்னு சொன்னேன். அப்படியாண்ணா, அதைப்படி முதல்ல எதுக்கு இதை சொல்கிறேன்னா, ஈவன் இன் you see இந்த ஹார்ட் பீட்லாம் இருக்கும்போது மானிட்டர் பார்த்தீங்கன்னா கோடு மேலே போய் இப்படி இப்படி வரும், பீக் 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 பீக்குன்னு. அது தப்பு இல்லை, நேராக போனால் தான் தப்பு. மேடு பள்ளம் இருந்தே ஆக வேண்டும் வாழ்க்கையில். கூலிங் கிளாஸ் போட்டான்னா நடிக்க தெரியலன்னு அர்த்தம். சகோதரர் கமல்ஹாசனை பாரு, எனக்கு அவருக்கு பிடிக்காது, அது வேறு விஷயம். ஆனால் எங் எங் எங்கே தேவையோ அங்கே மட்டும்தான் கூலிங் கிளாஸ் போடுவாங்க. அதான் அவன் இன்னைக்கு நம்பர் ஒன் நடிகன்.
ரொம்ப நடிகர் சிவாஜி கணேசன் கண்ணாடி போட்டது இல்லையா, எம்ஜிஆர் கண்ணாடி போட்டதில்லை. பிற்காலத்தில் ஏன் அவர் கண்ணாடி போடுறாருன்னா வயசுல இருந்து சுருக்கம் விழுந்து தெரியணுமேன்றதுக்காக கண்ணாடி போடுவார் தலைவர். சும்மா இல்லை, அவங்களாம் சினிமாவை கரைச்சி குடித்தவங்க. இப்போ இவர் கேமராமேன் சொன்னார், தெரியாத ஒன்று சொல்கிறேன், புரட்சி தலைவருக்கு இங்கே சுருக்கம் எல்லாம் வயசான சுருக்கம் இருக்குல்ல, அவர் ஆனால் கதாநாயகனாகவே நடித்தவர். இங்கே ஷேடு ஜாஸ்தி கொடுப்பார், கருப்பா ஷேடு ஜாஸ்தி கொடுத்து டாப் லைட்டாக வைப்பாங்க, கீழ் லைட் வைக்க மாட்டார். ஏன்னா அவர் இளமையாகவே காட்ட வேண்டும். அதெல்லாம் அவருக்கெல்லாம் வந்து கண்ணிலேயே கேமராலாம் வச்சுருந்தவங்க, அதுக்காக சொல்கிறேன். இப்போ அப்படி இல்லைன்னா கூட நேச்சுரலாக இருக்கணுங்க. நேச்சுரலாக இருக்குன்னா நேச்சுரலாக கெடுக்க முடியுமா? நேச்சுரலாக நேச்சுரலான்னு சொல்கிறியே, இப்போ கூட ஒரு வில்லன் போய் ஒரு ரேப் பண்ணுறாங்கன்னா நேச்சுரலாக பண்ண முடியுமா? இது நான் கேட்டவொன்னே ஐயோ radha ravi இப்படி பேசுனே, radha ravi இல்லைடா, சும்மா சட்டே கைட்டாமல் பண்ணிட்டு இருந்தேன், எப்படி அது? அதில் natural natural don't say natural. Natural அல்ல, ஆர்டிஃபிஷியல். அது அதெல்லாம் ஆர்டிஃபிஷியல். சினிமா என்பது ஒரு மாயை, ஏமாத்து தானே அவங்கள. கிட்டத்த மாதிரி கெடுப்ப கத்தணும். கூட தம்பி அந்த அம்மா சொல்லிச்சு, குழந்தை சொல்லிச்சு, வில்லனை நடித்து பயமுறுத்துறாரு. அசோக் அவங்க அப்பா பயமுறுத்தினார், இவர் எங்கே பயமுறுத்துறாரு? இவர் பார்க்க அழகாக இருக்கார், இவர் ஹீரோவாக வரலையே, நான் வருத்தத்தில் பார்க்குறேன். அவங்க அப்பாவே நடித்தார் ஒரு படத்தில், ஹீரோவாக நடித்தார். அப்போ எங்கள் வீட்டுக்கு வந்தார். வல்லவன் ஒருவனா முதல்ல வல்லவன் ஒருவன்ல. அப்போ எங்கள் வீட்டுக்கு வந்தார். எங்கள் வீட்டுக்கு வந்து எங்கள் அப்பா கிட்ட வந்து காலில் விழுந்து, எங்கள் அப்பாவுக்கு ரொம்ப நெருக்கம், அதான் எங்கள் அண்ணன் எம்ஆர்ஆர் வாசுக்கு ரொம்ப நெருக்கம். ஏன்னா நாங்களாம் ஒரே ஊர் வேறு, திருச்சிக்காரர் அவர், ஜோசப் சொல்லி தானே படித்தார் அவங்க அப்பா. அதனால் வந்துட்டு அண்ணா நான் வந்து முதல் படம் ஹீரோவாக வரேன். அப்படியாடா, நல்லா இரு, நல்லா எங்கள் அப்பா. ஏன்னா எங்கள் அப்பா வாழ்த்தவே மாட்டார், எப்பவுமே சொல்லுவார், ஏண்டா நான் வாழ்த்தி தான் நீ வாழ போகிற, நீ ஒழிக்கன்னா ஒழிஞ்சிருவியா? அவர் அப்படி கேட்பார். அவர்கிட்ட போய் இவர் வாழ்த்து வாங்க வந்தார். அப்போ நாங்களாம் அசோகன்னா, ஏ அசோக் அசோக் வேடிக்கை பார்க்குறேன். வந்தவொடனே வேற என்னடா ஆசை. ஏன் எங்கள் அப்பாவுக்கு அசோகன் பிடிக்கும்னா, ஃபஸ்ட்டு பிஏ அவர் தான், பிஏ படித்தவர். அப்போ அவர் சொல்லுவார், முத முதல்ல எல்லாரும் இனிஷியலை தூக்கி பின்னாடி வச்சுக்குவோம், ஆனால் இவன் ஒண்டி தாண்டா ஒரிஜினலாக படித்தவன் சொல்லுவார். அதனால் அசோகனை வந்தவுடனே என்னடா அசோகான்னு கேட்டார். இப்படி ஹீரோவாக நடிச்சிருக்கேன், ஃபஸ்ட்டு படம் நடிக்க போகிறேன்னே, உங்கள் ஆசீர்வாதம். அப்படியாடா, நல்லா இருக்கு நல்லா இருக்குன்னு சொன்னார். சொல்லி முடிக்கும்போது இல்லைங்க ரெண்டு பெரிய ஹீரோ பேரை சொன்னார். அவங்க வீட்டுக்கெல்லாம் போயிட்டு வந்து ஆசீர்வாதம் வாங்கிட்டு வந்தேன். அடப்பாவி, எங்கள் அப்பா சொன்ன வார்த்தை அது. அடப்பா, நான் வில்லனாக நடிக்கிறவன், நான் உன்னை ஆசீர்வாதம் பண்ணுவேன், அவங்க ரெண்டு பேரும் ஹீரோவாக நடிக்கிறவன், நீ ஏன்டா அங்கே போய் ஆசீர்வாதம் வாங்கின?
அப்படி சொன்னார். அதனால் அசோகன் வந்து தன்னை மாற்றிக்கொண்டு தான் நடித்தாரே ஒழிய எல்லாருமே நினைப்பேன். இப்போல்லாம் கொஞ்சம் மிமிக்ரி பண்ணும்போது நான் சில பேர்கிட்ட சொல்லுவேன், அசோகன் மாதிரி ஒருத்தர் மிமிக்ரி பண்ணுவாங்க, இங்கன்னு. நான் சொன்னேன், அசோகன் அதல்ல, is the most gentle actor. உதாரணத்துக்கு உயர்ந்த மனிதன் பாரு, அப்போ தான் உனக்கு தெரியும் அசோகனுடைய லெவல் என்னன்னு. இதெல்லாம் எதுக்கு சொல்கிறோம்னா, நான்லாம் வந்து எனக்கு அந்த பக்கமாகவே பார்த்து பார்த்து பழக்கம். இப்போ எனக்கு பார்க்கும்போது இல்லை, இப்போ என்ன கூட புதிய இயக்குநர்கள் கூப்பிடும்போது அவங்களாம் ஏன் என்னோட சந்தோஷமாக இருக்காங்கன்னா, I go to their level. அவங்கள என் லெவலுக்கு கூப்பிட மாட்டேன். ஏன்னா என் லெவலுக்கு கூப்பிடணும்னா எனக்கு என்ன வயசுன்னா ரொம்ப ஒன்றும் அதிகமாக இல்லை, அறுபத்தி ஆறு வயசு எனக்கு. எக்ஸ்பீரியன்ஸ் இன் சினிமா வந்து நாற்பத்தஞ்சாறு வருஷம் ஓடிட்டுருக்கு. அதனால் என்னுடைய லெவலுக்கு கூப்பிட்றதா இருந்தால் அந்த தம்பி நாற்பத்தஞ்சு வருஷத்தை கடந்து வரணும், கஷ்டம் உனக்கு. பெஸ்ட் வே நான் இறங்கிடுவேன் கீழே, உன் லெவல் என்ன போயிட்டு நான் போய் பயமுறுத்திக்கிட்டுலாம் இருந்தால் வேலைக்கு ஆகாது. இதில் ரொம்ப நல்லா மிக அருமையாக இந்த சின்ன படம், இப்போ குறும்படம், இப்போ இருக்கிற ஃபேஷனில் இப்போ அதுதான் இப்போ சொன்னாங்க. அல்ல, ஆரம்பத்திலேயே ஆங்கில படம்லாம் குறும்படங்கள் தான். இதை நான் சொன்ன உடனே யாராவது தியரி படித்தவங்க பேசுகிறதா இருந்தால் பேசட்டும், எனக்கு ஒன்றும் இல்லை. எங்கேயாவது ஒரு ஆங்கில படம் except for few films like Ten Commandments, historical films, mythological films, Bible, அந்த மாதிரி படங்களை தவிர கிரேட்டஸ்ட் ஷோ ஆன் எர்த், அதே மாதிரி பென்ஹர், ஸ்பார்டகஸ், அந்த மாதிரி படத்தை தவிர வேறு படம்லாம் மூணு மணி நேரம் போகாது. ஒன்றே கால் மணி நேரம் ஒரு மணி நேரத்தில் முடிச்சுடுவாங்க படத்தை. அதெல்லாம் ஷார்ட் ஃபிலிம்ஸ் தான் எடுத்தாங்க. ஏன்னா கதை ஆரம்பத்திலேயே ஒரு பொண்ணை கடத்திக்கிட்டு போய் அப்பங்காரன் கண்டுபிடிக்கிறான்னு இருந்ததுன்னா, எடுத்த உடனே அந்த பொண்ணு கொஞ்ச நேரம் அப்பங்காரன் தெரியறதுக்காக பேசுவாங்க. அடுத்த சீனில் அந்த பொண்ணை தூக்கிடுவான், இவன் தேடுவான் அப்பங்காரன். அங்கேருந்தே கிளைமேக்ஸ் ஆரம்பிக்கும் எண்டு வரைக்கும். ஷார்ட் ஃபில்ம் அவ்வளோதான். அதான் இன்ட்ரெஸ்டாக இருக்கும். லவ் பண்ணுற வரைக்கும் நல்லா இருக்குல்ல ஷார்ட் ஃபில்ம். அது கல்யாணம் பண்ணிட்டா தான் ஃபீச்சர் ஃபில்ம் இல்லை. ரெண்டரை மணி நேரம் அத்தாண்டா நம்மளா அப்படின்னு சொல்கிறோம்ல. இன்னொன்று என்ன, இந்த தம்பி வந்து ரொம்ப வருஷமாச்சு படம் எடுத்துன்னு ஒன்றே ஒன்று வச்சுக்க, புதுசாக வந்திருக்கோன்னு சொல்கிறேன். இதெல்லாம் சொல்லாத, யார் புதுசு இல்லை, நானே புதுசு தான். எனக்கு இப்போ எடுக்கிற டைரக்டர்லாம் பார்க்கும்போது எனக்கு புதுசாக தான் தெரியுது சினிமா. ஓ இப்படிலாம் இருக்கு போல இருக்குன்னு சொல்கிறோம். புதுசாக தான் இருக்குது எனக்கு. மூணு கேமரா வச்சு எடுக்கிறாங்க, எனக்கு புரியல, பயந்துக்கிட்டு நடிக்கிறேன் இந்த பசங்கிட்ட. ஏன்னா நான் ஒன் மோர் வாங்கக்கூடாது அந்த ஒரு இதில். எனக்கு எப்பவுமே கில்லர் இன்ஸ்டிங்க்ட் அதிகம். பசங்க ரொம்ப நல்லா எடுத்திருக்கீங்க, புதுசு புதுசுன்னு சொல்லாதீங்க. யாருமே பிறக்கும் போது கை குழந்தையாக இருந்தவர்கள் தான் பிற்காலத்தில் மன்னர்கள் ஆனார்கள்.
சாதாரணமான கல்லாக இருந்தது தான் தாஜ்மஹாலாக மாறியது. ஒரு செங்கலாக இருப்பது தான் ஆக்ரா ஃபோர்ட்டாக மாறும். இதெல்லாம் பின்னாடி வளர்ச்சி தானே ஐயா. முதல்ல இருக்கும்போதே புதுசு புதுசு நினச்சோம்னா செங்கலாக தான் இருக்கணும் கடைசி வரைக்கும். நான் எதுக்காக உங்ககிட்ட அதிகமாக பேசுகிறேன்னா, உங்களை மாதிரி உழைப்பாளிகள் கிடையாது. அது அவன் அவன் டைரக்டர் வந்து அழகு வந்து ஒரு கவிதை படித்தான், தாய் தாய்மையை பற்றி. எவ்வளோ அழகாக இருந்தது, அறிவோடு இருந்தது, எவ்வளோ பெரிய அறிவுத்தன்மை இருந்தது. ஆனால் அடுத்த படத்தில் நீ பாட்டெலாம் நீ எழுது, அதுக்கு ஒரு ஆளை கொண்டாடுவ, எதுக்கு அது? நீ அஞ்சாறு வேலை செய். எங்கள் டிஆர் செய்யலையா? டிஆர் பேசுகிறதெல்லாம் பார்த்தா எல்லாரும் திமிர் பிடிச்சவன் என்னன்னு சொல்லுவாங்க. திமிர் பிடிச்சவன், திமிர் அல்ல, தன்னம்பிக்கை கொண்டவன் யாருக்குமே தெரியல. அதுதான் ஆச்சரியமாக இருக்கு. அதனால் சூடையாகவே ஆகக்கூடாது, வீரத்தோடயே இருக்கணும். நம்ம மனசுக்குள்ள ஒரு தைரியத்தோடயே இருக்கணும். அஷ்டலக்ஷ்மி ஒரு வீட்டில் கும்பிட்டாங்க கும்பிட்டான் நல்லா இருந்தான். அஷ்டலக்ஷ்மி பணக்காரனாக இருந்தான் அவன். அந்த அஷ்டலக்ஷ்மி சொன்னாலுங்க ஒரு நாள், ஐயா உனக்கு இனிமேல் கெட்ட நேரம் ஆரம்பிக்குது, நாங்கள் யாரும் இருக்க முடியாது, ஆனால் இத்தனை ஆண்டுகளாக எங்களை நீ நன்றாக பார்த்து கொண்டாய், அது யாரை நீ வச்சுக்கணுமோ வச்சுக்கணும், எனக்கு தைரிய லட்சுமி மட்டும் விட்டுட்டு போங்க, மீதி பேர் போயிடுங்கன்னு சொல்லிட்டான். தைரிய லட்சுமி மட்டும் இங்கே இருந்தா, இந்த மீதி லட்சுமி போனவுடனே அங்கே தைரியம் போயிடுச்சே, எல்லாருக்கும் பயம் வந்து ஒவ்வொன்றா தைரியம் இருக்கிற இடத்துலையே தேடி தேடி வந்தது. அப்போ மீண்டும் அஷ்டலட்சுமிகள் அந்த வீட்டுக்கு வந்துருச்சு. அதுக்காக சொல்கிறேன், தைரிய லட்சுமியை விடாத, தைரிய லட்சுமி மட்டும் விட்டு கொடுக்காதீங்க. முடிவு யோசித்து எடுக்கணும், இன்டலெக்சுவல் திங்கிங்கோடு எடுக்கணும். ஆனால் முடிவு எடுத்துட்டா பின் வாங்கவே கூடாது. இப்போ கூட என்ன கூட பெரிய இயக்கத்திலேருந்து தற்காலிகமாக நீக்கினார்கள். தற்காலிகமாக அவங்க நீக்கலாம், நிரந்தரமாக நீங்களாம் என்ன மனசில் வச்சுருக்கீங்களா இல்லையா? அதனால் நமக்கு எங்கே நிரந்தரம் இருக்கோ அங்கே இருக்கிறது தானே நல்லது, புரியுதா? அதனால் சொல்கிறேன் நான். எதுக்கு சொல்கிறேன்னா, இதெல்லாம் நிரந்தரம், இதெல்லாம் பற்றி கவலைப்படக்கூடிய, ஏன்னா என் லைஃப்பில் நான் பார்த்தது சொல்கிறேன். நான் எல்லாருக்கும் கழுத மாதிரி சுமை தூக்கும் கழுதையாகத்தான் இருந்திருக்கிறேன். நடிகர் சங்கமாகட்டும், நாடக நடிகர்களுக்காக சுமை தூக்கி கொண்டிருந்தேன். பணம் வாங்கிட்டு மாற்றி ஓட்டு போட்டாங்க, தோக்கடிச்சாங்க, விட்டுடு, எனக்கு ஒன்றும் கெட்டு போக போகிறதில்ல, நான் நடிச்சுக்கிட்டே இருப்பேன்னு சொன்னேன். பார்த்தா நிறைய படம் நடிக்க ஆரம்பிச்சிட்டான். அப்புறம் பிசாசெல்லாம் பார்த்துட்டு ஒருத்தர், ஐயோ அண்ணா எங்களை அழ வச்சிட்டீங்க, டே இதுக்கு முன்னாடி நிறைய நடிச்சிருக்கேன்டா அது மாதிரி.
அது எல்லாத்துக்குமே வரணும் ஒரு டைமு. ஏன் நான் சொல்கிறேன்னா, இந்த கழுதை சும தூக்கிக்கிட்டு வந்தது. சும தூக்கிட்டு வந்த கழுதை தவறி பள்ளத்தில் விழ கிணத்துல விழுந்துருச்சு. அந்த ஓனர் என்ன செஞ்சுருக்கணும்? என்ன செலவு பண்ணாலும் பரவாயில்ல, நமக்காக சுமை தூக்கிய கழுதைன்னு தூக்கில எடுக்கணும் செலவு பண்ணி. பார்த்தான், இது செலவு பண்ணிட்டு எதுக்குடா தூக்கணும்னு சொல்லிட்டு சரி மண்ணை போட்டு மூடிடுவோம்னு சொல்லிட்டு மண்ணை தள்ளி விட்டான் மேலே. அந்த கழுதை மண் மேலே பட்ட உடனே சிலுத்துக்குச்சு. அந்த மண்ணெல்லாம் சைடில் தள்ளி விட்டு தள்ளி விட்டு தள்ளி விட்டு தள்ளி விட்டு தள்ளி விட்டு உயரத்தில் வந்து அது வெளியே வந்துருச்சு கழுதை. புரியுதா? அழிக்க முடியாது யாரையுமே. எடுத்துக்கிற அட்டிடியூடு தான். அரை டம்ளரில் தண்ணி என்ன அரை டம்ளர் தண்ணி நினைக்காத, அரை டம்ளரில் தண்ணி இருக்குல்ல, அதை பெருமையாக நினைத்துக்கொள். எதுக்காக சொல்கிறேன்னா, நான் உங்களுக்கு எல்லாருக்கும் சொல்கிறேன், இளைஞர்களுக்கு சொல்கிறேன். நான் டெஃபினட்டாக அஃப்கோர்ஸ் நானும் வெளியே போகிற வேலைலாம் கிடையாது. நீ தான் ஊர்லேருந்து வந்தேன், மலேசியாவிலேருந்து. தூக்கம் அங்கே போய் தூங்கவே முடியல. அங்கே வந்து பதினோரு மணிக்கு தான் முடிக்கிறாங்க நைட்டு. ஆனால் will enjoy the day Raveena, லா வாலா ஜாலியாக இருக்கலாம். பதினோரு மணிலேருந்து ஆரம்பிக்கிறான். நான் சொன்னேன், இதெல்லாம் நான் பார்த்து இருபது வருஷம் ஆயிடுச்சு, இதெல்லாம் பார்த்துட்டேன் நான். கொஞ்சம் முடியலடா நமக்கு, நம்ம இப்போ ரொம்ப பாலிஷ் கல்லாயிட்டோம், காலை வச்சோட வழுக்குது நம்ம, அதனால் வேணாண்டா சாமி. ஏன்னா இப்போ நான் நிம்மதியாக தூங்குறேன், நிம்மதியாக எழுந்திருக்கிறேன், என்னை விட்டுறான்னா. அப்படிப்பட்ட இடத்துல இருந்துட்டு தூங்கவே முடியல. ஏன்னா அன்பின் உச்சி அந்த மலேசியா. எம்ஜிஆர் மாதிரி பத்து பேர் நடிச்சு காட்டினான். அதான் நான் சொன்னேன், புரட்சி தலைவர் சாகவில்லை, வாழ்ந்து கொண்டு இருக்கிறார்னு சொன்னேன். ஆனால் உண்மையிலே சொல்கிறேன், இதெல்லாம் புரட்சி தலைவர் பார்த்துருந்தா அப்படியே அள்ளி கொடுத்துருப்பார் அந்த மக்களுக்கு. ரொம்ப எனக்கு வே வேதனையாக இருந்தது. அப்படியே எங்கள் அப்பா மாதிரியே ஒருத்தன் பத்து பேர் பத்து விதமாக பேசி காட்டுறான் எனக்கு. இத்தனைக்கு சின்ன ஊரில் பாகூரில் போனேன். அப்புறமா தான் I came to K L. இதெல்லாம் உங்களுக்குலாம் நான் ஏன் நான் ஒரு நிமிஷம் கூட நான் தூங்காமலாம் அங்கே ரொம்ப குறைச்சிக்கிட்டே இருந்தேன்னா, அந்த ஒரு நிமிஷம் தூங்கினா நல்ல உள்ளங்களை இழந்து விடுவேன். என்னோட பேச வந்தவங்க தூங்குறாங்கன்னு நினச்சிட்டு விட்டுருவேன். அதனால் இழக்காமல் எல்லாரையும், ஏன்னா நிறைய ஃப்ரெண்ட்ஸ் அங்கே அந்த அந்த நேரத்தில் எனக்கு உதவி செய்தவர்களும் இருக்கிறார்கள், உபத்திரம் கொடுத்தவர்களும் இருக்கிறார்கள். ஆனால் ரெண்டு பேருமே நம்ம ரெண்டாக தானே எடுத்துக்க முடியும். ரொம்ப உபத்திரம் கொடுத்தவனும் வெறுக்காதீங்க, ஏன்னா அவன் தான் ஒன்றுங்க ரொம்ப நேசிக்கிறவன் அர்த்தம். அதனால் சொல் அந்த ஏன்னா நான் ரொம்ப நேரம் பேசி பேசி டைம் பண்ண தேவையில்லை. ஏன்னா லேட்டாக, ஏன்னா செல்வகுமார் ஃபோன் பண்ணேன். எப்போன்னா நான் இன்றைக்கி தான் வந்தேன் ஊர்லேருந்து, காலையில் ஃபோன் பண்ணேன். செல்வகுமார், எப்போ ஒரு ஷார்ட் ஃபிலிம் நான் ரெடி பண்ணியிருக்கேன்னா அவங்களுக்கு நான் சும்மா ப்ரொமோட் பண்ணுறேன், நீ கொஞ்சம் வந்து பேசுனேன்னு. நான் பேசுனா நல்ல ப்ரொமோஷனாக இருக்கும், கவலைப்படாத வந்துடுறேன்னு சொன்னேன்.
முதல்ல மீட்டு பற்றி பேசுனது சின்ன படம், அவதார வேட்டைன்னு ஒரு படம். அது பெரிய ப்ரொமோஷன் ஆகிடுச்சு, ஹிட் ஆகிடுச்சு படம். அடுத்தது இப்போ kolaiyuthir kaalam, அது ஹிட் ஆகிடும். எதுக்கு சொல்கிறேன்னா, நான் பேசினா ப்ரொமோஷன் ஆகணும் வரேன்டான்னு சொன்னேன். ஆனால் நீ வரணும்னான்னு சொன்னேன். சரி, அந்த செல்வகுமாருக்கு இருக்கிற ஒரே ஒரு நல்ல விஷயம், நம்ம எல்லோரும் சினிமாக்காரன் மனசார ஒத்துக்கணும். எடிசன்றவனை பற்றியும் ஞாபகம் இல்லையா நமக்கு? சினிமா தயார் சினிமா கண்டுபிடிச்சவன் சொல்கிறாங்க. அந்த எடிசன் பேரில் அவார்டு கொடுக்குற ஒரே ஆள் செல்வகுமார் தான். ஆனால் அவனுக்கு எனக்கு இல்லை ஒரு நெருக்கம் என்னென்னா, பிசிராந்தியாக இருக்காது, ரெண்டு பேரும் பார்த்ததே இல்லை. ஆனால் ரொம்ப நெருக்கம். அப்போ இவன் வந்தான் இல்லை நடிகர் சங்கத்தில். அப்போ வந்து சகோதரர் விஜயகாந்த் தலைவராக இருந்தார் இல்லைடா? அப்போ விஜயகாந்த் தான் தலைவர். அப்போ இவன் வந்தார், என்ன நான் வேர்ல்டு தமிழ் நியூஸுங்க. அப்போவே டாட் காம்லாம் சொன்னான், புரியவே இல்லை. இது என்னடா டாட் காம், அது என்னடா அது என்ன? இல்லை இல்லை இது படம் எடுத்துனா உலகம் பூரா அப்படின்னு. இவனை உள்ளவே விட மாட்டேன்னு சொல்லிட்டாங்க விஜயகாந்த்லாம். நான் சொன்னேனோ, அவன் ஒரு முயற்சி சொல்கிறான், அவன் தமிழ்னு சொல்கிறான் இல்லை, அவனை உடைய தமிழ் வாழ்க்கைன்னு இங்கே பேசிக்கிட்டு இருக்கோம், அவன் தமிழ் பேர் வச்சுருக்கான், உள்ள உடைய அவனை. அன்னையிலேருந்து எனக்கு தொடர்பு செல்வகுமார். என்ன ரொம்ப பேர் கே சொல்லுவாங்க, அண்ணா உங்கள் கூட இருந்தவங்கெல்லாம் பணம் வாங்கிட்டு உங்களை கவுத்துட்டாங்கன்னு கவலைப்படாதீங்க. நான் சொன்னேன், சீச்சி, அவங்களாம் என் கூட இல்லாதவர்கள், கூட இருக்கிறவங்க நிறைய பேர் இருக்காங்க. இப்போ செல்வகுமார் மாதிரி இல்லையா? என் எப்போ கூப்பிட்டாலும் என்னை கூப்பிடுவார். நல்ல விஷயம் என்னென்னா, நான் ஷார்ட் ஃபிலிம்னா உடனே வருவேன். ஏன்னா எதிர்காலத்தில் பெரிய இயக்குனராக இருக்கக்கூடிய தகுதி இந்த அழகுக்கு இருக்கிறது. உண்மையை சொல்கிறேன் அழகு, நான் உனக்கெல்லாம் சொல்ல மாட்டேன். நான் இதுக்கெல்லாம் நல்லா இல்லைன்னா போட மாதிரி நல்லா இல்லைடான்னு சொல்லிட்டு போயிடுவேன். நான் உன்னை வந்து பாராட்டி இனிமேல் நான் ஒன்றுமே செய்ய போகிறதில்ல. எனக்கு நல்லா இல்லை, வசதியாக இருக்குது, தொல்லையே கிடையாது. நீ கோச்சிக்கிட்டு இனிமேல் radha ravi போட வேணாம், போடாத விடு, உனக்கு வாய்ப்பு போயிடுச்சே ஒழிய எனக்கு நல்லா இருக்கேன் நான் சொல்லுவேன். ஆனால் நான் உனக்கு ஒன்றேன்னு சொல்கிறேன், நீ வந்து ரொம்ப பிரமிக்கிற மாதிரி பண்ணியிருக்க. நாள் ஆனாலும் பரவாயில்லை, நீ வந்து நாள் ஆனாலும் பரவாயில்லை, வைரம் உடனே போய் கையில் எடுத்துட முடியாது, தீட்ட வேண்டும். பட்டை தீட்ட தீட்டத்தான் அந்த வைரக்கல், ஞாபகம் வைத்துக்கோ. அதனால் நீ எல்லாம் பட்டை தீட்டியவன். சகோதரி கூட சொல்கிறேன், அவங்க வந்து இல்லை இல்லை ரொம்ப நாள் ஆயிடுச்சுன்னுலாம் சொன்னாங்க. ரொம்ப நாளாகவே ஆகாது. நீ பாரு, நிறைய புரட்சி தலைவர்லேருந்து எம்ஆர் ராதா எங்கள் அப்பாலேருந்து டிஎஸ் பாலையாலேருந்து சிவாஜி நடிகர் திலகத்தை தவிர மீதி எல்லாருமே நாற்பத்தஞ்சு வயசுக்கு மேலே தான் சினிமாலே வந்தவங்க, ஹிட்டானவங்க. ஞாபகம் வச்சுக்கோ. அப்படின்னா அவ்வளோ உழைப்பு இருக்குது உள்ள. இது மாதிரி வரணும்னு ஒரே எய்ம்.
எல்லாரும் சொல்லுவாங்க அர்ஜுனனை போல் இருக்க வேண்டும், ஒரே குறியோடு இருக்கணும். அர்ஜுன்லாம் அதெல்லாம் பழைய கதை. நமக்கு வந்து சினிமாவில் ஹீரோ ஆகணும்னு புரட்சி தலைவர் நினைச்சார்ல, அவர் தான் நமக்கு பார்வையில் இருக்க வேண்டும். அவரை தவிர வேறு யாரும் இருக்கக்கூடாது. ரொம்ப சிரமமான வாழ்க்கை அவங்கெல்லாம் வந்தது. அதனால் சொல்கிறேன், ஏன்னா நல்ல மனதோடு இருங்கள். நீங்கள்லாம் கலைத்துறையில் இருக்கிறவங்க இப்போ வரைக்கும் நல்லா பேசுகிறீங்க. கொஞ்சம் வந்ததுக்கப்புறம் ஐயோ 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 தாங்கல ஐயம்மா, ஐயோ ஐயோ ஐயோ, very sun is very heat. இவ்வளோ பேர் கை தட்டுறீங்கல்ல, உங்களுக்கு கோபமாக இருந்தால் யாராவது பேசியிருக்கலாம்ல. கை தட்டுறீங்கன்னா என்னை ஆதரிக்கிறீங்கன்னு அர்த்தம். இதுதான் அன்னைக்கு kolaiyuthir kaalam அவ்வளோ பேர் ஆதரிச்சாங்க. அதை போய் திட்டுறாங்க, ஏன் இவ்வளோ பேர் இவ்வளோ பேர் கை தட்டிட்டாங்கன்னா உண்மையை சொன்னால் ஆதரிப்பாங்க. அது மாதிரி இந்த சூரியனை பார்த்தோன்னா ஓ வெரி ஹாட் அடியே, இந்த ஒவ்வொரு கம்பெனியாக ஏறி இறங்குனே அப்போ எப்படி இருந்தது சூடு தெரிஞ்சுதாடா? அதே சூடு தாண்டா இப்போவும். ஒரு ஒரு ஆக்டர் சொன்னார் எனக்கு, சனிக்கிழமை ஆறு மணிக்கு சீக்கிரம் முடிச்சிடணும்னா நேரம் வேணும் கொஞ்சம். என்னடா என்ன விஷயம்? இல்லைண்ணே நாளைக்கு சண்டே. சண்டேன்னா இல்லை அன்றைக்கி எனக்கு ஃப்ரீ டே. ஏன்? இல்லை இல்லை சண்டே நான் நடிக்க மாட்டேன். நான் ஏன் மீதி நல்லா நடிக்கிறியா? நான் தான் ஆறு நாள் உன்னோட நடிச்சிட்டு இருக்கிறேன், நீ எங்கேயுமே நடிச்சதாவே தெரியலடா. அது ஏன்டா சண்டே சரி ஏழு நாளையும் சேர்த்துக்கடா உள்ளன்னு சொல்லி. அதே மாதிரி டேட்ஸ் இல்லை. இதெல்லாம் நீங்கள் ஆரம்ப காலத்தில் இருக்கிற மாதிரியே கடைசி வரைக்கும் எல்லாரையும் அகாமடேட் பண்ண கற்றுங்க. உங்கள் நண்பர்களெல்லாம் அகாமடேட் பண்ணுங்க. நாளைக்கு அழகு வந்து பெரிய டைரக்டராக இல்லாமல் இருக்கலாம், நீங்கள் வந்து பெரிய ஆக்டராக இல்லை, ஹீரோவாக இல்லை, விடாதீங்க. ஒரு மூணு படத்துக்கு முயற்சி பண்ணு, அவனை போட்டுக்கிட்டே இருங்க படத்தில். நான் காமிக்கிற நன்றி அப்படித்தானே இருக்கும். அது என்ன சினிமாவில் மட்டும் நன்றி இல்லாத விஷயம் தெரியல எனக்கு. அதுக்கப்புறம் உங்களை பார்க்குறதே இல்லையே. அதுக்கு இப்போ சகோதரர் பேரரசு எத்தனை பேர் உருவாக்கி இருக்கிற ஒரு இயக்குனர். நான் நடித்ததில்லை, ஆனால் நான் கேட்டுக்கிட்டே இருப்பேன் வாய்ப்பு. ஏங்க நான் நடிக்கணும், நான் நடிக்கணும். ஏன்னா நீ நல்ல டைரக்டரு, உங்ககிட்ட நடித்தா தான் நான் மெருகாவேன். அப்படிதான் எனக்கு இன்னும் தெரியல என்ன அப்படின்னு நினச்சிக்கிட்டு தான் நான் வந்து நடிக்கிறது. இந்த மைக்கில் பேசுகிற தைரியம் சினிமா கேமரா முன்னாடி எனக்கு கிடையாது, பயம். ஃபஸ்ட்டு ஷாட் நாடகமும் அப்படி தான். ஃபஸ்ட்டு சீன் தூக்குவாங்க, விட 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 விடன்னு இருக்கும். ஏன்னா எதிர்க்க ஒரு பத்தாயிரம் பேர் உட்காந்துருக்கானா எங்கள் ஐயா நாடகத்தில் முதல் சீன் நான் தூக்கு மேடை நாடகத்தில் அப்படியே வதக்கு வதக்கு வதக்குன்னு இருக்கும். வார்த்தை வராது, ட்ரை ஆகிடும் த்ரோட். ஃபஸ்ட்டு ஷாட் மாதிரி அது. அதே மாதிரி தான் இப்போவும் டைலாக் கொடுத்துட்டு அண்ணா ராதரன் டேக் போல தான் இருற இருற ஒரு காப்பி குடுற, ஒரு காப்பி குடுற, தண்ணியை குடுறான்னா என்னென்னா தேத்திக்கிறோம், ஆசுவாசப்படுத்திக்கிறேன். அதற்காக சொல்கிறேன். அதனால் நான் அதிகமாக பேசினா நீங்கள் தவறாக இருந்தால் மன்னிச்சுங்க, அதெல்லாம் கேட்க மாட்டேன் நான்.
நான் அப்போ பேசினதுக்கே சொன்னேன், யாராவது மன வருத்தப்பட்டிருந்தால் அவர்களிடம் நான் மன வருத்தப்படுகிறேன்னு சொல்லுங்கன்னு சொன்னேன். மன்னிப்புலாம் கேட்குற பரம்பரையே கிடையாது. எதுக்கு மன்னிப்பு கேட்கணும் நம்ம? ஏன்னா கொலை குற்றமாக பண்ணிட்டோம், அதெல்லாம் கிடையாது. உங்கள் வீட்டை நான் ஏதாவது கையாண்டுட்டேன்னா அதெல்லாம் ஒன்றுமே கிடையாது. உங்களை வாழ வைக்கிறதுக்காக பேசுகிறோம், சொல்கிறோம். அதனால் சொல்கிறேன், இளைஞர்கள் தயவுசெய்து தாய் தந்தையரை முதியோர் இல்லத்தில் சேர்த்து விடாதீர்கள். கடைசி வரைக்கும் உங்கள் கூட வச்சே காப்பாற்றுங்க. தாய் தந்தையரை முதியோர் இல்லத்தில் சேர்த்து விட கையெடுத்து கும்பிட்டு கேட்டுக்கிறேன். ஏனென்றால் ஒரு தாய் சாதாரணமானவள். தாய் வந்து நீ சாப்பிடாம அவ தூங்க மாட்டான். தகப்பான் அப்படி இல்லை, போய் படுத்துருவான், ஆனால் கேட்பான், ஏ அவன் சாப்பிட்டானா? இதுதான் அப்பாவும் அம்மாவுக்குள்ள வித்தியாசம். நீங்கள் தயவுசெய்து தெரிஞ்சு வச்சுங்க. ஒருத்தன் முதல் நாள் வேலைக்கு போயிட்டு வந்தான், மழையில் நனைஞ்சிட்டான், ஒரே ஈரமாயிடுச்சு. அப்புறம் அப்பங்காரன் சொன்னான், ஏடா மழை நின்றுட்டு வந்திருக்க வேண்டியதானே கம்நாட்டி விட சொன்னான். அண்ணங்காரன், எவ்வளோ சம்பளம் உனக்கு? நனைஞ்சு வந்திருக்கான், எவ்வளோடா சம்பளம் உனக்கு? ஓ ஈரத்து நனைஞ்சு வர மாதிரி. அக்கா காரி, டே ஏன் இப்படி தொப்பை கட்டியாக வர, துவைக்கிறதுக்கு இங்கே ஆள் இருக்குண்ணா அப்படின்லாம் கேட்டுகிட்டே இருந்தான். அம்மாக்காரி மட்டும் துண்டு எடுத்துகிட்டு அவன் தலையில் தொடச்சிக்கிட்டு, சனியம் பிடிச்சி மழை, என் மாமன் வரும்போது தான் வரணுமான்னு மழையை திட்டினா தாய். அதான் ஒரு தாயின் தன்மை. ஏன்னா நான்லாம் தாய் இல்லாதவன். அவங்க இல்லாததை நாங்கள்லாம் எவ்வளோ ஃபீல் பண்ணிக்கிட்டு இருக்கிறோம் தெரியுமா? பத்து வருஷம் ஆச்சு எங்கள் அம்மா இறந்து. இன்றைக்கும் எங்கள் அம்மா வந்து டெஃபினட்டாக என்னோடய உயிரோட எங்கேயோ இருக்காங்கன்னு எனக்கு தெரியுது, வைப்ரேஷன் இருக்குது என்கிட்ட. ஆனால் வருத்தப்படுகிறேன் என் தாய் இல்லைன்னு. ஏன்னா இந்த மாதிரி சுச்சுவேஷனில் இருந்தால் பயப்படாத போடாம அப்படி சொல்லு எங்கள் அம்மா எனக்கு மேலே. ஏன்னா எம்மா தாத்தா பொண்டாட்டி இல்லையா? அதனால சொல்கிறேன், தயவுசெய்து தாயை விடாதீங்க. பிரிட்ஜு கிராஸ் பண்ணிட்டு போனாங்க. தாய் வந்து தாயும் ஒரு பையன் வந்தாங்க. அப்போ ப பையன் தாய் சொன்னான், தம்பி என் கையை பிடிச்சிக்கடா, வாடா அந்த கரைக்கு போயிடலான்னு. அம்மா அம்மா நீ என்ன பிடிச்சிக்குமான்னு சொன்னான். ஏன்டா கண்ணு என்ன பிடிக்க சொல்கிற அப்படின்னு கேட்டதுக்கு அந்த தாய் சொன்னான், இவன் த பையன் சொன்னான், இல்லைம்மா ஏதாவது ஒரு சந்தர்ப்பத்தில் உன்னை கையை விட்டுட்டு ஓடி போடுவேன், ஆனால் எந்த சந்தர்ப்பத்திலும் என் கையை நீ விடவே மாட்டேன், அதனால் நீ என்னை பிடிச்சிக்குமான்னு. இப்போ தாய்மோடு இருக்காங்க, அவங்களெல்லாம் கேட்டு பாருங்கள். பையன் வந்து வருவான், அடிபட்டு இவன் தான் மெயினான ஆளாக இருப்பான் அங்கே. அந்த தகராறுக்கே மெயின் ஆளே நம்ம பையன்தான். வந்த உடனே அம்மாக்காரி அப்பங்காரன் செருப்பக்கிட்டு கண்ட பையன் போட அப்படின்லாம் திட்டுவாங்க. இவன் போய் கெடுத்து குட்டிச்சவராக்கிடுவான் போல. அம்மாக்காரி மட்டும் சனியம் பிடிச்சவங்களோட சேராத சேராதேன்னு சொல்கிறேன். எடுத்தவொடனே அடுத்தவனை தான் குற்றம் சொல்லுவாங்களே ஒழிய இவன் தான் தலைவன் அதுக்கே.
அதே மாதிரி அவனை கைது பண்ணிட்டாங்கன்னு வச்சுங்க, போலீஸ் தீவிரமாக கொலை கேஸில் கைது பண்ணாலே சொல்லுவாங்க, அவன் ஒன்றுமே செய்யலடா, அவன் பாவம் பிள்ளை, நின்றுக்கிட்டு இருந்தவன உள்ளே தூக்கிட்டு போயிட்டாங்கடா. இப்படி எடுத்து மூணு தடவை குத்திருப்பான் அவன், நதக்கு நசக்கு நதக்குன்னு. அதுதான் ஒரு தாய். அந்த தாய் வந்து அந்த கருவை தவறாக சொல்லாது. அதனால் தயவுசெய்து தாய் தந்தையரை முதியோர் இல்லத்தில் சேர்க்காதீர்கள். கடைசி வரைக்கும் நீங்கள் வச்சு பார்த்துங்க. இதெல்லாம் ஏன்னா நான் இதெல்லாம் எவ்வளோ பேசியிருக்கலாம். நல்லதை எடுத்துக்கொள்ளுங்கள், கெட்டதாக இருந்தால் விட்டுருங்க. மற்ற கூட்டம் மாதிரிலாம் கெட்டதை மட்டும் எடுத்துக்காதீங்க, நல்லதையும் எடுத்துக்கொள்ளுங்க என்று சொல்லி எனக்கு இப்படி ஒரு வாய்ப்பு கொடுத்தது என் குடும்பத்தின் சார்பாகவும் திராவிட இயக்கத்தின் சார்பாகவும் என்னுடைய நன்றியை கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.